அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam new promo. Surya வந்து இப்படியெல்லாம் ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்கியே அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு அனாமிகா சித்ராவை பயங்கரமாக திட்டுறாங்க. அனாமிகாவும் சித்ராவும் எந்த ஒரு தப்பு பண்ணலன்ட்டு எவ்வளோதான் வந்து அந்த இடத்துல சொல்லி ஆர்கியூமெண்ட் பண்ணாலுமே அந்த இடத்துல கேட்குறதா இல்லை. எல்லா தப்பு பண்ணிட்டீங்க, நீ ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இங்கே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்கு மரியாதைங்கிறது வெளியே போயிடுச்சு சித்ரான்றாங்க. ஐயோ ராஜலட்சுமி அக்கா, ஏதோ அவ தான் சொல்கிறேன்னா என்ன சொல்கிறான்னா எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இனிமேல் நீங்கள் இருக்கக்கூடாதுன்றாங்க. இங்கேருந்து வெளியே போகிறது தான் எல்லாருக்குமே நல்லதும் கூட, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும்னு சொல்லிட்டு அவங்கள கழுத்தை பிடிச்சி அந்த வீட்டை விட்டே தள்ளுறாங்க. பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இல்லை அது வந்து என்ன வந்து போகி அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் கோடீஸ்வரி பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு நிமிஷம் போகிறதுக்கு முன்னாடி இந்த பூஜை நல்லபடியாக முடிச்சு என் பொண்ணு விஜய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறத நீ பார்த்து தான் ஆகணுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதை பார்த்து அனாமிகாவுக்கு கோவம் வருது. பார்த்தல சொன்னேன்ல என் பொண்ணு தான் வந்து காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவான்ட்டு, இப்போ என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆர்கியூமெண்ட் பண்ணுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.